ஒரிஜினல்னு தெரியாமல் எல்லாருமே வாங்கிடுவோம். ஆனால் இதை ஒரிஜினல் கண்டுபிடிக்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோடாலி இருக்கு பாருங்க, அந்த கோடாலி. அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது விவரங்கள் தெரிஞ்சு தெரியணும் அப்படின்னாலுமே பாய்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா அவங்க எல்லா வாரம் சொல்லிக் கொடுப்பாங்க. பாய்க்கு வந்து ராம்நாடு இதம்பாடல். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள் பத்து ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். பத்து ரூபாய்க்கு இந்த டிஷர்ட்லாம், இந்த டிஷர்ட்லாம் பத்து ரூபாயாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வெளியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பத்தாக்கு போகிறோம். அதாவது நேற்றும் போயிருந்தோம். நேற்று போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரங்கள் கொஞ்சம் நேற்று வாங்க வேண்டியிருந்துச்சு. ஏன்னா நேற்று கொஞ்சம் நிறைய ஜாமான் வாங்கினால நமக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள் நம்ம வாங்க வேண்டியிருக்கு. ஓகே, அந்த பாத்திரங்கள் கொஞ்சம் தோசைக்கல், அது போக கொஞ்சம் சில்லறை ஜாமான்கள்லாம் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் இப்போ நம்ம திருப்பி இன்றைக்கி போகிறோம். இன்றைக்கி போயிட்டு நம்ம என்ன வாங்குறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வந்தாச்சு சிட்டி ஃப்ளோருக்கு. சிட்டி ஃப்ளோர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிட்டி ஃப்ளோர் பார்க்கிங்கில் கொண்டு வண்டியை விட்ருக்கோம். வண்டியை விட்டுட்டு இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அங்கேருந்து அப்படி நம்ம கிளம்புறோம். ஏன்னா நேற்று நேற்று சிட்டி ஃப்ளோர்லாம் ஜாமான் நேற்று வாங்கியாச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம வந்த வேலையை வந்து பாத்திரம் பார்க்க வேண்டியிருக்கு. அது போக பார்த்திங்கன்னா வேறு என்னது, அந்த கொஞ்சம் பனியன் ஒரு பனியன் வாங்க வேண்டியிருக்கு. அதான் வேலை. நம்ம இப்போ அதை நோக்கி தான் இப்போ நம்ம வெளியே கிளம்புறோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பாத்திர கடையை தேடி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இந்த லைனில் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக அவ்வளோ கடைகள் தான். என்ன துணி கடைகள், சப்பல் கடைகள், அது போக பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரங்கள்லேயும் கடைகள் வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, தெரியுதா? இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏமனி மார்க்கெட்டு. ஓகே, ஏமனி மார்க்கெட் மார்க்கெட் பக்கத்தில் போய்கிட்டு இருக்கிறோம். பிளாட்ஃபாரங்கள்லேயும் பாருங்கள் கடைகள்லாம் இருக்குது பாருங்கள். சாக்ஸு, செண்டு அந்த மாதிரி இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏமனி மார்க்கெட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து பாத்திரம் வாங்கணும்னா அதுக்கு தனியாக செக்ஷன் இருக்குது போல இருக்குது. அதனால் இப்போ அதை நோக்கி நம்ம கேட்டோம் ஒரு ஆள்கிட்ட எங்கே இருக்குன்னு சொல்லி. அது வந்து அவங்க கொஞ்சம் அந்த தள்ளி போங்க, அந்த லாஸ்ட்டில் உங்களுக்கு தெரியுதா, லா போயிட்டு அப்படி லெ லெஃப்ட்டு திரும்பணும். ஓகே, அதுக்காண்டி இப்போ நம்ம பாத்திர கடையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாருங்கள், நம்ம தேடி வந்துட்டோம். பாத்திர கடைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏரியாவில் நிறைய இந்த நிறைய பாத்திர கடைகள் இருக்குங்க. ஓகே, நம்ம ஒவ்வொரு பாத்திர கடையாக மேலே ஏறி இறங்கி நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது பார்க்கணும். இந்த ரைட் சைட்லேயும் இருக்குது பாருங்கள், இந்த சைட்லேயும் இருக்குதா, ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லா இடங்கள்லையும் அவ்வளோ ஃபுல்லாக பாத்திர கடைகள் தான். நம்ம இது உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு இப்போ எந்த கடைகளில் நம்ம வாங்க வந்த பாத்திரங்கள் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே ஒரு க இந்த கடைக்குள்ளே போமா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபத்தா வந்தோம் இல்லையா? ஃபத்தாவுக்கு வந்து நம்ம அந்த பாத்திரங்களை வந்து தேடிக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாய் வந்து நமக்கு வந்து பழக்கம் பண்ணாங்க. நம்ம பாய் வந்து எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊர் வந்து ராம்நாடு. பாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ராம்நாடு. ராம்நாடு வந்து இதம்பாடல் என்ன பாய்? ஆமாம், இதம்பாடல். அவங்களுக்கு வந்து இதம்பாடல் வந்து அவங்க ஊர். அதாவது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏர்வாடி பக்கத்தில் இருக்குது. ஓகே, அதாவது இங்கேருந்து தூத்துக்குடிலேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இதம்பாடல், அதுக்கப்புறம் தான் ஏர்வாடி வரும், அப்படி தானே? ஆமாம், அப்படியே வரும்.
சிக்கல் முன்னாடி
ஆமாம், சிக்கலுக்கு முன்னாடி. இப்போ பாய் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜ இது என்ன கடை பாய்? டெய்லரிங் கடை இல்லையா? டெய்லரிங் கடை. அதாவது என்ன ஒர்க் பாய் எங்கே கடைக்கு?
நடக்குது யூஸ் நல்லா பண்ணுவோம். நம்ம ட்ரௌசர் பண்ணி கொடுப்போம், இந்த வேட்டி அடிச்சு கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இப்போ வந்து யூனிஃபார்ம் உண்டாக்கலாம். இந்த மாதிரி யூனிஃபார்ம் உண்டாக்கலாம்.
ஓ, யூனிஃபார்ம் இந்த இருக்குல்ல,
இந்த மாதிரி யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்கலாம். கோட் அடிச்சு கொடுக்கலாம். காய எடுத்து கொடுக்கலாம். இந்த பாருங்க,
இந்த மாதிரி கோட்டு இல்லையா? ஆ ஆ ஓ,
ஆமாம், ஜாக்கெட் போட்டு தரலாம். ரெடிமேட் அடிச்சு கொடுக்கலாம்.
இந்த மாதிரி கோட்லாம் அவங்க அதாவது தச்சே கொடுக்குறாங்க, தச்சு கொடுக்குறாங்க. இவங்க வந்து கட்டிங் மாஸ்டர்.
மயில் மயில் மயிலா போட்டு கொடுக்கலாம்.
இது இது வந்து இது கிச்சனுக்கு நிற்கிறதுக்கு இல்லையா? ஆ ஆ ஆ இந்த மாதிரி அவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள்.
யூனிஃபார்ம் அடிச்சு தரலாம். இது பண்ணி தரலாம்.
இந்த மாதிரி கோட்டு இது வந்து இது கம்பெனிகளுக்கு இல்லையா?
கம்பெனிக்கு யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் ரெடி பண்ணி தரலாம்.
ஆ, யூனிஃபார்ம் மாதிரியா? ஆ ஆ ஆ ஆ
கரெக்டாக எங்கே இருக்குது அட்ரஸ் இது?
பத்தா
பத்தா தான். பத்தால கடை பேர் எதுவும் உண்டா பாய்?
இருக்குல்ல, பாட்டாளி டெய்லரிங்.
என்ன என்ன என்ன?
பாட்டாளி டெய்லரிங் டெய்லரிங்.
பாட்டாளி ட்ரெய்லரிங். பாட்டாளி ட்ரெய்லரிங் சரியா?
ஆமாம்,
இது வந்து கரெக்டாக அந்த பத்தாவுக்கு எந்த இடத்துல போய் இருக்குது? இது கரெக்டாக உள்ளே வரா இருந்தா?
இந்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆ,
பாலத்துக்கு பக்கத்தில், பத்தா பாலத்துக்கு பக்கத்தில், பத்தா பாலத்துக்கு பக்கத்தில்.
இந்த பத்தா பா பாலம் இருக்குது. அந்த அதாவது இது வந்து ஏமனி மார்க்கெட் இல்லையா? அது பத்தா தான் இது.
இல்லை இல்லை, பத்தா தான்.
அப்புறம் ஏமனி மார்க்கெட் அந்த சைடு இருக்குதோ?
அந்த பின்னாடி
அந்த சைடு இருக்குது. அதாவது பத்தா வந்து அந்த பாலத்துக்கு இந்த சைடில் இருக்குது இல்லையா? லெஃப்ட் சைடில் இருக்குது இல்லையா? ஆமாம்.
இந்த பேட்டி அடிச்சு கொடுக்கலாம்.
ஆ, சாரமும் தைக்கிங்க இல்லையா? சாரம் தைச்சி குடிக்கிங்க.
உமரா துணி, உமரா ஹரம்
ஹராம் உம்ரா துணி இருக்குதோ? ஓ, சரி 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 சரி. உம்ரா துணி இருக்குது.
உமரா நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே ஓகே. எகிராம் துணியும் இருக்குது உங்கள்கிட்ட, பாய்ட்டே இருக்குது, எல்லாமே இருக்குது.
கொடுக்கலாம்.
இன்ஷால்லா அந்த சைடு வந்தீங்கன்னா பாய் கடைக்கு வாங்க. பாய் கடைக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டிங்கன்னா பாய் கிட்ட இருந்துச்சுன்னா பாய் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
அது நம்ம யாரும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேயா?
அல்ஹம்துலில்லாஹ் ஹைர். வேறு எதுவும் தேவைப்படுதா சொல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் பண்ணி கொடுக்கலாம்.
இன்ஷால்லா கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே இருக்குது.
இன்ஷா அல்லாஹ்.
அந்த யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் எல்லாமே அவங்க தச்சு கொடுக்குறாங்க.
ஆமாம்,
என்ன எல்லாமே முறையாக சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுருக்காங்க.
நேம் போட்டு தரலாம்.
ஆமாம், ஆ, நேம் போட்டு தருவீங்க. என்ன நேம் தேவை கேட்கீங்களோ அதை போட்டு தருவாங்க. ஓகே, இவங்க வந்து கட்டிங் மாஸ்டர். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
ওয়ালাইকুম আসসালাম ভাই।
கைசா ஹை பாய்?
আলহামদুলিল্লাহ
அல்ஹம்துலில்லாஹ். கைசா காம் கைசா ஜா ரஹா ஹை?
হ্যাঁ, ইনশাআল্লাহ।
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
कुल्लू काम करेगा, मुश्किल नहीं इंशाअल्लाह।
ஆ, இன்ஷால்லா இன்ஷால்லா. அச்சா பாய், அச்சா பாய்.
நல்லா ஹைர் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம், கண்டிப்பாக.
அதான் மெயினாக இதாக்க மெயின்
ஆ, இந்த பாருங்கள், இதுதான். அதாவது அவங்க மெயினாக வந்து இப்போ இங்கே வேலை நடக்க வந்து யூனிஃபார்ம் மாதிரி. அதாவது யூனிஃபார்ம், அதாவது எல்லா கம்பெனிகளுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா அந்த இது நம்ம மெடிக்கல்லாம் இருக்கும் இல்லையா, மெடிக்கலு அந்த மாதிரி யூனிஃபார்ம் எல்லாமே தைச்சி கொடுக்காங்க.
நம்ம ஹப்ப ஹப்பத்தே
துணி துணி முத கொண்டு இவங்களே வச்சுருக்காங்க. ஓகே, துணிகள்லாம் நமக்கு என்னென்ன கலரில் வேணுமோ அந்த துணிகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
لا مو بس صغيرة ثمانية ولا عشرة.
ஓகே, இன்ஷால்லா நீங்கள் அந்த ஃபதாவில் ஃபதாக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா நம்ம பாய் கடைக்கு வாங்க. வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க பாய்கிட்ட கேளுங்க, அவங்க எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க இன்ஷால்லா.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
பாய் பா
அது திருட்டு தரமால உதவி பெறுறது.
கண்டிப்பாக இதெல்லாம் சர்டிஃபிகேட் என்ன பாய்? இது எல்லாமே சர்டிஃபிகேட் தான். சரியா? நல்லா ஏதாவது முறைப்படி, அதாவது என்னென்ன முறைகள் உண்டோ அந்த முறைகள் படி எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. உம்ரா ஏதாவது எல்லாமே நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா இவங்க தான் கட்டிங் மாஸ்டர்.
ஏ ஏ நிக்கல் ஏ
பாய் நாம் क्या है तुम्हारा?
मेरा नाम इमदादुल हक मिलन।
क्या है?
इमदादुल हक मिलन।
இம்ததுல் ஹக் மிலோன். அச்சா அச்சா, பங்களாதேஷா?
बांग्लादेश।
பங்களாதேஷ்காரங்க. இவங்க தான் கட்டிங் மாஸ்டர் இங்கே நம்ம பாய் கடைக்கு. ஓகே, அதாவது நீங்கள் இது மட்டும் இல்லை, அதாவது யூனிஃபார்மு எல்லாமே இங்கே தச்சுக்கலாம் வச்சுக்கலாம். அது போக கோட்டும் தைச்சி கொடுக்குறாங்க. ஓகே, அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது விவரங்கள் தெரிஞ்சு தெரியணும் அப்படின்னாலுமே பாய்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா அவங்க எல்லா வாரம் சொல்லிக் கொடுப்பாங்க. பாய்க்கு வந்து ராம்நாடு இதம்பாடல். சரியா? என்ன பேர் சொன்னீங்க?
ஜவாஹிர்.
ஜவாஹிர் பாய். சரியா? அது போக கம்மி கடை பேர்
கடை பேர் அல் ஹார்பி.
அல் ஹார்பி, மார்க்கத் வந்து பாட்டாளி, மார்க்கத் பாட்டாளி.
ஹார்பி மார்க்காத்து பாட்டாளி. பாட்டாளி மார்க்காத்து பாட்டாளி. பாட்டாளி.
ம், அது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாலத்துல இருந்து பா ஆ பாலத்துல இருந்து நம்ம உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இதுதான் அவங்க போர்டு. ஓகே, இன்ஷால்லா வந்தீங்கன்னா நம்ம பாயை பாருங்கள். தமிழாளுக்கு வந்தீங்கன்னா வாங்க, இங்கே வந்து நம்ம பாயை வந்து சந்திங்க. சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அவங்க பாய் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பனியன் வாங்குற கடைக்கு வந்துட்டோம். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அந்த பனியன் வாங்குற கடை. நம்ம உள்ளே போயிட்டு அந்த பனியன் போய் பார்த்து வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று வந்து கடைக்கு வந்துட்டோம். உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்து பாருங்கள், எல்லாம் ஜாக்கெட் டிக்கெட் எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குது. ஓகே, அதை முதீர் அஸ்ஸலாமு அலைக்கும்.
هلو. عليكم السلام.
كيف الحال مدير؟
الحمد لله، كيفك انت؟
كويس الحمد لله، كويس الحمد لله.
كويس؟
هذا محل هذا شو اسمه؟
محل لازم هنا محل اروى عثمان.
محل أروى حكمان.
عثمان. ايوه.
هذا كويس، هذا نفر عند كل نفر هنا يجي، هذا كويس، هذا يشتري كله. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வாங்க வந்திருக்கோம். வாங்க வந்துட்டு இப்போ இந்த இதை இந்த பனியன் தான் நம்ம நேற்று வாங்கிட்டு போனோம். ஓகே, இப்போ திருப்பியும் சரி இதை பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். மீதம் இதே இதே கம்மி தான் நேற்று வாங்கினது தான் பாரு. இது எப்படி இருக்கு பாரு, துணி எப்படி இருக்குன்னு பாரு. இது இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை பார்த்துட்டு என்னென்னு அவங்க சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பனியன் வாங்கியாச்சு பாருங்கள். அதாவது நேற்று வாங்க வாங்க வந்தோம் இல்லையா, அதே தான், அதே பனியன் தான், எம் சைஸ் தான் வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஆள் என்ன விலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிட்டி ஃப்ளோருக்குள்ள வந்திருக்கோம். இது வந்து சிட்டி ஃப்ளோரில் வேறு பிரான்ச்சு. இது வந்து இந்த மெயின் ரோட்டை ஒட்டினாப்புல இருக்கும் இந்த பிரான்ச்சு. அந்த பிரான்ச்சுக்குள்ளே வந்திருக்கோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குடல் தேலம் ஒன்று எடுத்தோம். சரியா? குடல் தேலம் இந்த பாருங்கள். இந்த குடல் தேலத்தை வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, சிங்கப்பூர் போட்டிருக்கா. இதே மாதிரி தான் லோக்கல் லோக்கலும் இதே மாதிரி இருக்கும். லோக்கலும் இதே மாதிரி இருக்கும். சிங்கப்பூர்னு எல்லாமே போட்டிருக்கும். ஆனால் அது வந்து ஒரிஜினல் கண்டுபிடிக்க முடியாது. சரியா? ஒரிஜினல்னு தெரியாமல் எல்லாருமே வாங்கிடுவோம். ஆனால் இதை ஒரிஜினல் கண்டுபிடிக்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோடாலி இருக்கு பாருங்க, அந்த கோடாலி, இந்த கோடாலியில் வந்து இந்த இந்த மாதிரி தடவி பார்த்தீங்கன்னா இந்த கோடாலி, இந்த கோடாலி கம்பு இந்த இடத்துல ஃபுல்லாக ஒரு தடுப்பு மாதிரி தெரியும். சரியா? ஒரு தடுப்பு மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து ஒரிஜினல். ஆனால் இந்த ஒரு சைடு இந்த மாதிரி தடுப்பு தெரியும். அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த தடுப்பு தெரியாது. ஓகே, ஆனால் லோக்கலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சைடுமே தடுப்பு தெரியாது. இந்த சைடு இப்படி தடை பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே, இந்த சைடும் தடுப்பு தெரியாது, இந்த சைடும் தடுப்பு தெரியாது. ஒரிஜினலில் ஒரு சைடில் தடுப்பு தெரியும், ஒரு சைடில் தடுப்பு தெரியாது. ஓகே, இந்த மாதிரி பார்த்து வாங்க. அதான் தடுப்பு தெரிகிறது தான் ஒரிஜினல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் அந்த ஃபிஷ் வெட்டுறதுக்கு சிஸ்டர் வேணும்னு சொன்னாப்புல, அதையும் பார்க்குறக்காண்டி வந்திருக்கோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, இதான் ஃபிஷ் வெட்டுறதுக்கு அந்த சிஸ்டர். ஓகே, இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரியாலாம். ஓகே, இதுவும் நம்ம அந்த குடலி தைலமும் எடுத்திருக்கோம். நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். இது வந்து இந்த இந்த பிராண்ட், அது என்ன ஸ்பைஸ் அடை பீஜா, அந்த பேர் ஸ்பைஸ், இது பிராண்டுன்னு சொன்னாங்க. வாங்கியாச்சா? நம்ம அடுத்த ஆள் வேறு என்ன வாங்கலாம்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், பத்து ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். பத்து ரூபாய்க்கு இந்த டிஷர்ட்லாம், இந்த டிஷர்ட்லாம் பத்து ரூபாயாம். இந்தாருங்க, ஃபுல் ஹேண்டு. ஓகே, இது வந்து சிட்டி ஃப்ளோர், நம்ம அந்த சொன்னோம் இல்லையா, மெயின் ரோடு பக்கத்தில் சொன்னோம் இல்லையா, அந்த பிரான்ச்சில் இருக்குது. ஓகே, பதினஞ்சு ரியாலுக்கு சட்டையை பாருங்கள், காட்டனாக இருக்குது, நல்லா துணி நல்லா காட்டனாக இருக்குது. இது எல்லாமே பதினஞ்சு ரியால் தான், ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஓகே, யாருக்காவது ஷர்ட் தேவை இருந்துச்சுன்னா இங்கே வந்து பாருங்கள். சிட்டி ஃப்ளோரில் அந்த மெயின் ரோடு ஒட்டினாப்பில் இருக்கிற பிரான்ச்சில் இருக்குது. ஓகே, இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்டி வாங்கியிருக்கோம், சில்வர் சட்டி பாருங்கள். அதாவது மாவு அரைச்சி வைக்கணும், இட்லி மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு தேவை இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சட்டி வாங்கியிருக்கோம், சில்வர் சட்டி. இது எவ்வளோ? இது இந்த சட்டி இருபது ரியாலா? இரு இருபது ரியாலாம், ஏதோ ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாமான் வாங்கியாச்சு. நமக்கு பில்லை பாருங்கள், பில்லு வந்து நம்மளுக்கு வந்து ஐம்பது ரியால் வந்திருக்கு. ஓகே, இந்த சட்டி, அந்த சிஸ்ஸரு, அப்புறம் வந்து அந்த கோடாலி தைலம் எல்லாம் சேர்த்து ஐம்பது ரியால் வாங்கியாச்சு. அப்புறம் பார்ப்போம் வேறு என்ன வாங்கலாம்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மார்க்கெட்டில் போய் பனியன் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, பனியன் வாங்கிட்டு வந்து அந்த சிட்டி ஃப்ளோருக்குள்ளே போகிறோம்னு சொல்லிட்டு சிட்டி ஃப்ளோரில் போய் டோக்கன் போட்டுட்டு அந்த பனியனை போய் டோக்கன் போட்டு உள்ளே போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தோம். ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே மறந்தாப்புல வந்தாச்சு. வந்து என் கார் பக்கத்தில் போயாச்சு. நல்ல வேளை அங்கே பக்கத்தில் போனாக்கா ஞாபகம் வந்துச்சு, பனியன் அங்கே பாருங்க, டோக்கன் நம்ம கையில் இருக்குது. இப்போ திருப்பி அந்த சிட்டி ஃப்ளோருக்கு நடந்து போய்கிட்டு இருக்கேன். இந்த டோக்கனை கொடுத்துட்டு அந்த பனியன் வாங்கிட்டு வரணும். ஓகே, ஒய்ஃப் வந்து காரில் விட்டு வந்துட்டேன். அவங்க காரில் உட்காந்துருக்காப்புல. நம்ம போயிட்டு அந்த இந்த டோ இந்த டோக்கனை கொடுத்து நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு வருவோம். அந்த பனியன் வந்து அவங்க ஃபஸ்ட்டு வந்த கம்பெனி அதை வாங்கிட்டு வருவோம். சரியா? இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த கார்கள் ஃபுல்லாக இருக்குது. பார்த்தவங்க ஃபுல்லாக அந்த நிற்காங்கல்ல, அவங்க எல்லாருமே டாக்ஸி மாதிரி அடிக்கிறாங்க. தமாமு, எம்பசி, அது போக எங்கே எந்தெந்த ஏரியா, இந்த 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 சுற்று வட்டாரத்தில் என்னென்ன ஏரியாக்கள் இருக்கோ அந்த ஏரியாக்கள் ஃபுல்லாக இந்த இங்கேருந்து டாக்ஸி கிடைக்கும் நமக்கு. ஓகே, சரி இப்போ இலக்கி. சரி ஃப்ரெண்ட், நான் போயிட்டு அதை எடுத்துகிட்டு திருப்பி வண்டிக்கு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படி நம்ம வண்டிக்கு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிட்டி ஃப்ளோர் வந்திருந்தோம் இல்லையா? சரி அப்படியே ஏன்னா நம்ம முடி வெட்டி ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துவாங்க. சரி அப்புறம் இந்த தடவை முடி வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து முடி வெட்டியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் முடி வெட்டுறது. அதாவது இப்போ வந்து ஏன்னா நம்ம ஒரு சைஸில் வெட்ட சொன்னோம், அவங்க ஒரு சைஸில் வெட்டியிருக்காங்க. சரி இந்த தடவை வந்து வெட்டியாச்சு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தாப்புல வேறு கடையில் வேணால் போய் கொடுத்து வெட்டலாம்னு நினைக்கிறேன். ஒரு கடையில் கேட்டேன் பதினஞ்சு நாள்னு சொன்னாங்க. இப்போ இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து ரியால்னு சொன்னாங்க. அதனால இங்கே வெட்டலாம்னு சொல்லி வெட்டினேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்குதான்னு சொல்லி. ஓகே, நம்ம இப்போ கிளம்பியாச்சு. அதாவது ரூம் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிங் ஃபஹத் ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அதாவது செம டிராஃபிக்காக இருக்குது இங்கே. அநேகமாக இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் இன்னும் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிரும் நினைக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் மொட்டை தான் போடுவேன் ஃபுல்லாகவே. அந்த ட்ரிம்மிங் மிஷின் வச்சுக்கிறதுனால ட்ரிம்மிங் ஃபுல்லாகவே ஒட்டை அடிச்சிருவேன். ஒட்டை அடித்தோம்னா அது மொட்டை மாதிரி தெரியும், கொஞ்சம் லைட்டாக இருக்கும் முடி, நல்லா ஒட்டை தான் அடிப்பேன். இதெல்லாம் கொஞ்சம் முடி நல்லா வளர்ந்துச்சா, சரி அப்போ நல்லா முடி வளர்ந்துருக்கு, சரி அப்போ நம்ம கொஞ்சம் கட் பண்ணி, அதாவது முடி வெட்டி ரொம்ப நாள் ஆச்சா, சரி அப்போ நாங்கள் முடி வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை முடி வெட்டினேன் கடையில் போய். கடையில் போய் முடி வெட்டினா நம்ம நான் ஒரு சைடில் சொன்னேன், அதாவது ரெண்டு சைட்லேயும் ரெண்டு அதாவது ரெண்டு சைடும் பேக்கும் ஓரளவுக்கு மீடியமாக எடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு சைடில் டக்குன்னு மிஷினை போட்டு விட்டாங்க. மிஷினை போட்ட உடனே நான் சொன்னேங்க, மிஷின் மிஷின் வேண்டாம், ரொம்ப அது ஒட்டினாப்பில் இருக்கும், அதனால் மீடியமாக எடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அடி எடுத்து ஒரு மாதிரி லெவல் பண்ணாப்பில். ஆனால் இருந்தாலும் எனக்கு அது ஒரு மாதிரி தெரிஞ்ச மாதிரி தெரியுது. அடுத்த தடவை என்ன வளரட்டும் வளர்ந்ததுக்கப்புறம் இன்னொரு கடை பக்கத்தில் இன்னொரு கடை இருக்குது, அங்கே வந்து பதினஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. அந்த கடையில் கொடுத்து வெட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம் முடி வளரட்டும். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து பன்னெண்டு இருபது ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு இனிமேல் தான் சமையல்லாம் செய்யணும்னா நானும் ஒய்ஃபும் தான் வந்திருக்கோம் இப்போ வெளியே. இப்போ நம்ம வாங்க வந்த அதாவது அந்த பாத்திரம் வாங்குறக்காண்டி வந்தோம் இல்லையா, பாத்திரம் வாங்குறக்காண்டி வந்தோம். நம்ம அங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சோம், ஒன்றும் செட் ஆகலை நமக்கு. ஏன்னா அவன் வந்து இரும்பில் வேணும்னு சொல்லி ஒய்ஃப் சொல்கிறாப்புல. ஆனால் இரும்பில் நம்ம நமக்கு தேவை உள்ள பாத்திரம் வந்து கிடைக்கல. அதனால நம்ம ஹராஜிக்கு ஒரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. ஹராஜிக்கு வந்து ஹராஜி வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய ஜாமான்கள் எல்லாமே இருக்கும் அங்கே அந்த ஏரியாவில். அதனால் அங்கே போனால் அங்கே பழைய ஜாமான்களும் இருக்கும், புது ஜாமான்களும் இருக்கும். அதனால் அங்கே போனால் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்புல. அதாவது நம்ம பார்த்துருப்பீங்க, நம்ம அந்த இப்போ வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த பாய் ராம்நாட்டுக்காரங்க, அவங்க சொன்னாங்க ஒரு வேளை அங்கே போய் வேணால் பாருங்கன்னு சொல்லி. அங்கே ஒரு நாள் நான் போகணும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு போகிறதுக்கு நேரம் கிடைக்கல, அந்த முடி வெட்டிக்கிட்டு இருந்தோமா, அதனால் நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போயிட்டு ரூம் போயிட்டு அடுத்தப்ப இன்றைக்கி சாப்பாடு என்ன செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மணி இப்போ மணி பன்னெண்டு இருபத்தொன்று ஆயிடுச்சா. என்ன இப்போ இங்கே எப்படியும் இப்போ நம்ம ரூம் போகிறதுக்கு இன்னும் ஒரு மணி ஒன்றே கால் மணி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
அங்கே போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ரூம் வாசலாக நிற்கிறோம். உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம முடி விட்டு வந்தோம் இல்லையா? முடி விட்டு வந்துட்டு இப்போ குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போமா? நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒயிட் ரைஸு ஒயிட் ரைஸு இது வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் நம்ம வீட்டில் போட்டது. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காய்கறி சாம்பார் இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்களா, முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லாத்தையும் போட்டு இன்றைக்கி நல்லா ஜம்முன்னு சாம்பார் வச்சுருக்கு. அது போக நேற்று வாங்கினோம் இல்லையா அந்த சிறுகிழங்கு பொரியல், இன்றைக்கி சிறுகிழங்கு பொரியல் இவ்வளோ தான்.
இது நூறுரூவா.
இந்த இது வந்து நம்ம ஊர் காசுக்கு நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கு இந்த கிழங்கு. அது போக இது தயிர், நேற்று வாங்கினோம் பாருங்கள் ப்ரோஸ்ட்டு, அந்த ப்ரோஸ்ட்டில் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல. இதுதான் நம்மளுக்கு வந்து இப்போ மத்தியானம் சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டோம் இல்லையா, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் எதுவும் வேலைகள் ஒன்றும் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா மணியை பார்த்தீங்கன்னா எட்டு பத்தாயிருச்சு. இப்போ வந்து நமக்கு நைட்டு சாப்பாடு வந்து ரெடியாக வந்திருக்கு. என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து தோசை ரெடி பண்ணி தந்திருக்காப்புல இன்றைக்கி. நம்ம லேட்டாகி தானே சாப்பிட்டோம் அப்படிங்கனால அந்தளவுக்கு நம்ம வெயிட்டை சாப்பிட முடியாது நைட்டு. அதனால் லைட்டாக சாப்பிட்டு படுப்போம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நமக்கு தோசை. அது போக பார்த்தீங்கன்னா தோசைக்கு அந்த இட்லி பொடி, அப்புறம் சட்னி, இன்றைக்கி மத்தியானம் வச்ச சாம்பார். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு பொடியை வந்து எண்ணெய் ஊற்றி மிளகு அந்த வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு அந்த நல்லெண்ணெயை ஊற்றி கலக்கி வச்சுருக்காப்புல இது. ஓகே, இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் ஓனரோட பெரிய பொண்ணு வந்திருக்காங்க. இன்றைக்கி வேலைக்கிழமைல வந்திருக்காங்க. எப்போவுமே மத்தியானமே வந்துருவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, சாயந்தரம் தான் வந்திருக்காங்க. ஆனால் எப்போ வந்தாங்கன்னு தெரியல. நம்ம வீட்டில் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போச்சிருக்காங்க. அதாவது ஒரு புக் ஸ்டோருக்கு போய் வச்சுருக்காங்க. புக் அங்கே வந்து பார்த்திங்கன்னா புக்கு, அது போக ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே, அந்த பேனா ஏனா அதாவது ஸ்டேஷ்னரி எல்லாமே ஃபுல்லாகவே அங்கே இருக்கும் பார்த்துவாங்க. இப்போ அங்கே போச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டுருக்காங்க. நம்ம அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுப்போம். அவங்க என்ன வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் புக் ஸ்டோரு. இது உள்ள தான் இப்போ நம்மளை போச்சுட்டாங்க. எங்கே போயிட்டு நம்ம அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த புக் ஸ்டோருக்குள்ளே வந்திருக்கோம். புக் ஸ்டோருக்குள்ளே நிற்கிறோம். இப்போ அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி கொடுத்தோம். அவங்க மா பெரிய பொண்ணு வந்து பேசிட்டாங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க வந்து நமக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ அதை ரெடி பண்ணி நம்ம கையில் கொடுப்பாங்க. நம்ம அதை அப்படியே வாங்கிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். அதாவது எல்லாமே இருக்கும் பார்த்தாங்க புக் ஸ்டோரில். எல்லாமே அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவை உள்ளது, அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறது, bag, school bag, notes, board ஈடு, குரான் முதற்கொண்டு எல்லாமே இந்த ஒரே கடையில் கிடைக்கும் நம்ம ஊரில். சரி, அது போக டெய்லரிங் ஜாமானும் அங்கே இருக்குது. டெய்லரிங் ஜாமான் அந்த சில அந்த அதை லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட்டில் டெய்லரிங் ஜாமான், நூல், அந்த தைக்கக்கூடிய மிஷின் தைக்கக்கூடியது எல்லாமே இந்த கடையில் வாங்கிக்கலாம். நம்ம இப்போ அதை ரெடி பண்ணி வந்தோடனே நம்ம அதை வாங்கிட்டு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க வந்து இதுதான் இதாக இருக்கு இல்லையா, இந்த பேப்பர் தான். இந்த பேப்பர் தான் வாங்க விட்ருக்காங்க. இது வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், மூணே முக்கால் ரியால். ஓகே, நம்ம இதை வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம்.
கொடுத்ததுக்கப்புறம் வேறு எதுவும் வேலைகள் சொல்கிறாங்களோ அப்படின்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதை கொண்டு கொடுத்துட்டாச்சு. ஒய்ஃப் கொண்டு போய் உள்ளே போய் கொடுக்க போயிட்டாங்க. நமக்கு வந்து மணி பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று பத்தாயிடுச்சு. இதுக்கு மேலே எதுவும் வேலைகள் இருக்காது. அவ்வளோதான், நம்ம வந்து படுக்க வேண்டியதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எப்போவுமே கேட்குறது தான். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்களில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இல்லை மற்றபடி எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம வந்து மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.